புஜ்ஜுமா அதை தூங்க வச்சுட்டு சாப்பாடு சாப்பிடுது.
தூங்க வச்சுட்டு இப்போ எந்த அளவுக்கு பொறுப்பாக இருக்குதுன்னு பார்த்தியா?
ஏ சரணா, இங்க வா.
ஆ.
ஒரே நிமிஷம் வா, இங்கே வந்து நில்லு. உன் ஃபேஸ் மட்டும் காட்டுங்க, வா.
ஏன்?
இங்கே வந்து நில்லு, இங்கே நில்லு இப்படி.
சர்ட்டு போடல.
சரி, ஏன் மூஞ்ச பாரு.
ம்.
எவ்வளோ பிரைட்டாக தெரியுதுன்னு. அம்மா, என்ன வேணும்?
ஆமாம், லைட் அப்படி.
அம்மா, இட்லி குண்டாவா? இப்பயே ஊற வச்சாதான். அரிசி எங்கே இருக்குது? உள்ளையா? 2 டம்ளர் ஊற வச்சா எங்களுக்கு காலையில் சாப்பாடு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எங்க டம்ளர்? டம்ளர் மட்டும் ஒரு இடத்துல வைக்க மாட்டாங்க எங்கள் அம்மா. இதுதான் டம்ளர். 2 டம்ளர் போட்டுமா?
ஐயோ, தண்ணி கொஞ்சம் கூட.
2.5 டம்ளர் போட்டாச்சு. சொம்பு கொடு. அரிசி ஊற வச்சாச்சு. இதை எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வச்சுட்டு வரேன். அரிசி நாளைக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு நாங்கள் 2.5 டம்ளர் அரிசி இப்பயே நான் ஊற வச்சுட்டேன். இப்பயே ஊற வச்சா தான் சாப்பாடு காலையில் செய்கிறப்ப சாப்பாடு சூப்பராக இருக்கும். அழகி எடுத்து புஜ்ஜுமா இடத்துலையே வச்சிடலாம். குட்டியை விட்டுட்டு அதிசயமாக பாருங்க எங்கே போய் உக்காந்துட்டு இருக்குதுன்னு எங்கள் சின்ன பிள்ளை. ஆஜில்லாம் அம்மா காலையில் இது பீட்ரூட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிரு, நான் செஞ்சிடுறேன். நாளைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா பீட்ரூட். எங்கள் புஜிமாவுக்கு தேவையான பால், கருவாடு, சாப்பாடு, ஒரு சொம்பு தண்ணி. இந்த குட்டீஸ் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அம்மா அங்கே வா. ஐயோ, இது பக்கத்தில் போனாலே எங்கள் புஜிமாவுக்கு இடியே விழுந்த மாதிரி இருக்குது. பாருங்க, கொஞ்ச நேரம் குட்டியை விட்டுட்டு வெளியே போகவே மாட்டேங்குது. இங்கே பாரு, ரேஷன் அரிசி யாருக்கிட்ட வாங்கினேன்? கார்த்தி உங்க அம்மா கிட்டயா? எங்கள் வீட்டில் சாயந்தரம்னா நாங்கள் ரேஷன் அரிசி தான் செய்வோம். இன்றைக்கி சாயந்தரம் வந்து எங்கள் வீட்டில் கொள்ளு சட்னி, ரேஷன் அரிசி. காலையில் பீட்ரூட். நான் வேலைக்கு போகிறதுக்குள்ளே எங்கள் அம்மா ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. வெங்காயம்லாம் அறுத்து பீட்ரூட்டெல்லாம் சுரண்டி வச்சுருப்பாங்க. நான் தான் செய்யணும். ஓகே, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். ஏ திருடி திருடி, ஏ திருட்டு பிள்ளை,
வா, கதவை சாத்தாத, அப்படியே விட்டுட்டு வா.
சாத்துலேனா அந்த பூனைங்கெல்லாம் வந்து கருவாடு தின்னு போட்டு போயிடும்.
வராது, நீ வா.
பாருங்க, கதவை சாத்தலைன்னா வேற பூனைங்க நிறைய சுற்றிட்டு இருக்குது. அந்த பூனைங்கெல்லாம் வந்து எங்கள் புஜ்ஜிமா கருவாடு சாப்பிட்டுட்டு போயிடும். சாப்பிட்றதுல தப்பு இல்லை, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் எங்கள் சில்ல குட்டி கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்கோம். என்னடி பண்ணுற, அதை தூங்க விட்டுடி சில்லாம். இப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்குது, தூங்குறதுக்கே விட மாட்டேங்குது சின்ன பிள்ளை. காற்று இல்லையா? காற்று இல்லைங்க, அடப்பாசரமாக இருக்கிறனால பாவம் தூங்க மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் தூங்க போகிறேன். நீங்களும் படுத்து தூங்குங்க. எல்லாத்துக்குமே குட் நைட். நல்லா படுத்து தூங்குங்க. காலையில் வீடியோ போடுறேன். பாய் பாய்ன்னு சொன்னேன். எங்கள் புஜிமா பண்ணுற வேலைத்தனத்தை நீங்களே பாருங்கள். ஒரு ஒரு குட்டியை தூக்கிட்டு போய் எப்படி மூலையில் போட்டுட்டு இருக்குதுன்னு பாருங்கள். வரேன். ஓகே. ம்.